பெங்களூருவில் ஐடி பொறியாளரை பண மோசடி வழக்கில் கைது செய்யப் போவதாக மிரட்டி 11 கோடி ரூபாயை சுருட்டிய சைபர் கிரிமினல்கள் 3 பேர் கைதாகியுள்ளனர். பெங்களூருவைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவரே பாதிக்கப்பட்டவர். தகவல் தொழில்நுட்ப வல்லுநரான அவர் சந்தை முதலீட்டில் ஆர்வம் உள்ளவர். அவரது 50 லட்சம் ரூபாய் முதலீடு தற்போது 12 கோடியாக உயர்ந்துள்ளது. இதை அறிந்த சைபர் மோசடி கும்பல் அந்த பணத்தை அபகரிக்க திட்டமிட்டனர். அது தொடர்பாக விஜயகுமாரை தொடர்பு கொண்டு பேசிய அவர்கள் தங்களை சுங்கத்துறை அதிகாரிகள் என்றும் அமலாக்கத்துறையினர் எனவும் கூறினர். சில நேரத்தில் காவல்துறை அதிகாரிகள் எனவும் தெரிவித்த அவர்கள் பண மோசடி வழக்கில் கைது செய்யப் போவதாக மிரட்டினர். பின்னர் விஜயகுமார் தனது ஆதார், பான் கார்டு மற்றும் KYC தகவல் போன்ற தனிப்பட்ட விவரங்களை மோசடி கும்பலிடம் பகிர நேர்ந்தது. அதைத் தொடர்ந்து அவர்கள் பல மாதங்களாக 9 வங்கிக் கணக்குகளுக்கு நிதியை மாற்றினர். விஜயகுமாரின் பேரில் வந்த புகாரின் பேரில் அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கையின் ஒரு பகுதி எனவும் மோசடி ஆசாமிகள் காட்டிக் கொண்டனர். தமது வங்கிக் கணக்கிலிருந்த பணம் 11 கோடியை மோசடி ஆசாமிகள் சுருட்டிவிட்டதை அறிந்த விஜயகுமார் அதிர்ச்சியடைந்தார். அது குறித்து பெங்களூரு சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் காவல்துறையினர் நடவடிக்கையை விரைவுபடுத்தினர். எந்தெந்த கணக்கிற்கு பணம் சென்றுள்ளது என்பதை ஆராய்ந்தனர். அலகாபாத்தில் உள்ள ஒரு கணக்கிற்கு மட்டும் 7.5 கோடி சென்றிருப்பதை கண்டுபிடித்தனர். அந்த பணத்தை பயன்படுத்தி சூரத்தில் தவால் ஷா என்பவரது பெயரில் தங்கம் வாங்கியிருப்பது தெரிய வந்தது. ஷாவை சுற்றி வளைத்து பிடித்து போலீசார் விசாரணையை மேலும் கடுமையாக்கினர். அப்போது துபாயில் உள்ள மோசடி கும்பலின் அறிவுறுத்தலின் பேரில் தாம் செயல்பட்டதாக தவால் ஷா கூறினார். அதற்காக 1.5 கோடி ரூபாய் கமிஷன் பெற்றதாகவும், கொள்முதல் செய்த தங்கம் நீல்பா என்றழைக்கப்படும் அடையாளம் தெரியாத நபரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் வாக்குமூலம் அளித்தார். தவால் ஷா அளித்த தகவலின் பேரில் சைபர் மோசடி கும்பலைச் சேர்ந்த தருண் நதானி, கரண் ஆகிய மேலும் இருவரையும் போலீசார் சுற்றி வளைத்தனர். பின்னர் தவால் ஷா உள்ளிட்ட மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்கள் மீது பாரதிய சன்ஹிதா மற்றும் தகவல் தொழில்நுட்ப சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து மூவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டனர். துபாயிலிருந்து செயல்படும் சைபர் கிரிமினல்களின் பின்னணி என்ன? அவர்கள் இந்தியாவில் உள்ளவர்களை மூளைச்சலவை செய்வது எப்படி? அவர்களின் நெட்வொர்க்கில் இருப்பது யார் யார் எனவும் பெங்களூரு சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை விரிவுபடுத்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.